கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில வந்து அரசு பள்ளி மாணவி பாலிமன்ற பஞ்சாயத்துல மூணு பேர் கைது பண்ணிருக்காங்க மாணவிகள் பாதுகாக்கிறதுக்கு அரசு தரப்பு நடவடிக்கை எடுக்கப்படுமா இது வந்து பொதுமக்களை போய் அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு அரசு பள்ளி பொதுவா வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல நம்ம வந்து இந்த மாணவர் மனசு பெற்றின்னு வச்சிருக்கிறோம் இருந்தாலும் சில நேரத்துல நீங்க சொல்ற மாதிரி பிள்ளைகளுக்கான ஒரு பய உணர்வு காரணமாக வெளியில சொல்லாம கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு ஸ்கூல்லயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கணும் நம்ம ஆர்எஸ்பி ஆர் ஆர்பிஎஸ்கே ஸ்கீம் மூலமாக ஒரு எழுநூறு எட்நூறுக்கும் மேற்பட்டிருக்கேன் டாக்டர்ஸ் ரவுண்ட்ஸ்ல இருந்துட்டே இருப்பாங்க அதையும் மீறி இந்த மாதிரி நடக்கும் பொழுது இது வன்மையாக இது கண்டிக்கக்கூடியது அது சம்பந்தப்பட்டவர்கள் உண்மைத்தன்மை விசாரிக்கப்பட்டு அதில் உண்மை இருக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக அது வழங்கப்படும் டிஸ்மிஸ் பண்றது கடுமையான தண்டனை வழங்கது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் அதையும் தாண்டி அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிபிகேஷன் எதுவோ அதை உடனடியாக அதை கேன்சல் பண்ணணும் நிமிடம் அவங்க வேற எந்த இதுக்கும் அவர் கூடாத அளவிற்கு ஒரு இரும்பு கரம் கொண்டு அது கண்டிப்பாக அது ஒடுக்கப்படும் என்று மாதிரி சட்டம் என்று வரும்பொழுது அது பாரபட்சம் என்று தப்புன்னு யாரு செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு செய்தியா நீங்க வந்து பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்த நண்பர்கள் கொடுக்குறீங்க அது அங்க இருக்கின்ற பொதுமக்கள் இருந்து மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு அதனால ஒரு சென்சேஷனா அது போகும் பொழுது அது உண்மை தன்மை அறியப்பட்டு சொன்ன மாதிரி தான் வெறும் பனிஷ்மெண்ட் மட்டும் நிறுத்தாம அவனுடைய எஜுகேஷன் குவாலிபிகேஷன் அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சம்பந்தப்பட்டிருக்கு யாராக அதுவும் முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம் இனி அது போர் நடக்காத வண்ணம் ஒரு குழு மண்டம் ஒரு கிளப் ஆக்டிவிட்டீஸ் மகிழ் முட்டம் கொண்டு காரணமே உட்காந்து பேசி பயம் இல்லாமல் எடுத்து சொல்ல வேண்டும் தலைமை ஆசிரியோட கவனத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி புது புது திட்டங்களையும் நாங்க கொண்டு வந்து கொண்டிருக்கோம் இனி அது நடக்காத வண்ணம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்க தொடர்ந்து அரசு பள்ளியில மாணவிகளுக்கு நாலு பேர்

எலிமெண்ட்ரி ஸ்கூல் லெவலில் ஸ்மார்ட் போர்டு வாக்குப்பதியை கொண்டு வந்துட்டோம் ஹைடெக் லேப்னு வரும்போது கிட்டத்தட்ட எட்டாயிரம் மேற்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கு ஹை ஸ்கூல் அண்ட் மிடில் ஸ்கூலுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி மாண்பு வந்து அந்த வாக்குறுதியில் கொடுத்துருக்காங்க அந்த வாக்குறுதி அது இருக்கிறது என்று சொன்னாலும் இன்றைக்கு அது வருவதற்கு காலத்தான் அதை மேற்பட்டது அது சார்ந்த பிள்ளைங்களுக்கான படிப்பு டெக்னாலஜி வயர்ஸா அந்த பிள்ளைங்களுக்கு தடைப்பட்டு விடக்கூடாது கூடாது என்பதுக்காகத்தான் முதல் கட்டமாக இந்த ஹைடெக் லேப் வந்து முழுமையாக எல்லாத்துக்குமே கொண்டு வந்துட்டோம் பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கான அந்த பத்து லட்சம் டேபை பத்தி நீங்க சொல்றீங்க நான் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பிள்ளைங்களுக்கும் டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டோம் என்பதை நாங்கள் சொல்லுறோம் ஆசிரியர் நியமனத்துல எப்ப சார்